அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்கள் முகத்தை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கின்றேன். உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனை கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்வதற்கு நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுத்தால் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நான் உன்னை மேன்மையாய் வைப்பேன். என்ன அற்புதமான வார்த்தை பார்த்தீர்களா? பூமியுள்ள சகல ஜனங்களிலும் மேன்மையாய் வைப்பாராம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆசை, ஒரு விருப்பம், மேன்மையாய் இருக்க வேண்டும், உயர்ந்திருக்க வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும், மற்ற மக்கள் மத்தியில் ஒரு ஆசீர்வாதமாயிருக்க வேண்டும் என்று. ஆம், ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நான் உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களை அப்படி செய்வார். அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். அதன்படி நீங்கள் வாழ வேண்டும். வேத புஸ்தகத்தில் அவர் சொல்லுகிற காரியத்தெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டும். சாதாரணமாக பிளாட்ஃபார்மிலே செருப்பு தைக்கிற ஒரு மனிதன் இருந்தார், டி எல் மூடி. செருப்புகளை தைத்துக் கொண்டிருந்த மனிதன். அவர் சண்டே ஸ்கூல் நடக்கிற வேளையிலே அந்த சண்டே ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கொண்டு வந்து விடுவார். அதான் அவருடைய வேலை. வேதத்தை வாசித்தார், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டார், அதற்கு கீழ்ப்படிந்தார். அந்த மனிதனை தேவன் மேன்மையாய் உயர்த்தினார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். செருப்பு தைக்கிற அந்த மனிதனை தேவன் உலகத்திற்கு அறிமுகம் செய்தார். ஆப்பிரிக்கா கண்டத்தை ஒரு கையிலும் ஆசியா கண்டத்தை ஒரு கையிலும் தூக்கி பிடித்தார். ஆண்டவருக்கு மேன்மையாய் உயர்த்தினார். உங்களையும் உயர்த்துவார். யோசுவா என்ற ஒரு சாதாரணமான மனிதன் இருந்தான். மோசேயின் வேலைக்காரன். அவர் கடவுளுடைய வார்த்தையின்படியே நடந்தார், அதற்கு கீழ்ப்படிந்தார். தேவன் அந்த யோசுவாவை மேன்மையாக உயர்த்தினார் என்று யோசுவா நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே வாசிக்கிறோம். உங்களை மேன்மைப்படுத்துவார் தம்பி, உன்னை ஆசீர்வதிப்பார் தம்பி, அம்மா உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மையாக வைப்பார். கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை மேன்மையாக இருப்பதற்கு கடவுள் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து அதன்படி செய்யுங்கள். தேவன் அப்படியே செய்வார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும் உங்களுக்கு. அன்பின் ஆண்டவரே, வாழ்க்கை தரம் ஆண்டவரே கசந்து போயிருக்கிற இந்த பிள்ளைகளை பாரும், கண்ணீரை பாரும், உங்களை மேன்மையாய் வையும். உடைய வேதத்தின்படி ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு தங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்கட்டும். உம்முடைய வேதத்தின்படி நடப்பதற்கு வாழ்க்கை அர்ப்பணிக்கட்டும். மேன்மையாய் வைத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.